Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம பூரிக்கு செய்கிற உருளைக்கிழங்கு மசால் தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்கும் தெரியும் உருளைக்கிழங்கு மசால். இது வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு இருக்கும்போது எப்படி நிறைய கிரேவி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவான்டிட்டி எப்படி ஜாஸ்தியாக கொண்டு வரலான்னு பார்க்க போகிறோம். பூரி வந்து இப்படி உப்பெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. நான் இந்த வீடியோ கட்டாயமாக போஸ்ட் பண்ணுறேன் எப்படி பூரி உப்பி வரணும்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம puri masal செய்கிறதுக்கு ஃபஸ்ட் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். அடுத்து வந்து தாளிக்கணும். கடுகு கொஞ்சம் சீரகம் போட்டு தாளிக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கணும். அடுத்து காஞ்ச மிளகாவும் போட்டுக்கணும், வாசனையாக இருக்கும். அதுவும் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். அடுத்து துருவிய இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்குனால ஏற்படக்கூடிய வாய்வு தொல்லை வராது. இஞ்சி சேர்க்கும் போது இஞ்சி வாசனையாகவும் இருக்கும் இந்த கிரேவிக்கு. அடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ்ல இருக்கிற 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து குட்டியாக இருக்கிற தக்காளியாக 2 எடுத்திருக்கேன். தக்காளி நிறையா போடக்கூடாது உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. அதனால நான் பெரிய வெங்காயமாக 3 எடுத்ததுக்கு குட்டி தக்காளியாக 2 போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸில் இருந்தால் ஒரு தக்காளி கூட போதும். அடுத்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுக்கணும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகட்டும் ஒரு பக்கம். அடுத்து வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற 6 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து சூடாக இருக்கும் போதே ஒரு கிளாஸ் வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். உங்ககிட்ட ஒரு மேஷர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மசிச்சு வச்சுக்கலாம். சூடாக இருக்கும் போதே மசிச்சா நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மசிச்ச உருளைக்கிழங்குல தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கை வச்சு கரைக்கணும். கட்டிகள் இருந்தாலும் அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போ உங்ககிட்ட கொஞ்சம்தான் உருளைக்கிழங்கு இருக்கு, கெஸ்ட் வந்துட்டாங்க திடீர்னு, பூரி செஞ்சு மசால் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ வந்து கிரேவி ஜாஸ்தியாக வேணும்ல, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணீங்கன்னா கிரேவி ஜாஸ்தியாக கிடைக்கும். நீங்கள் வேக வச்சு செய்யும்போது கூட கட்டி கட்டியாக உருளைக்கிழங்கு மசியலைன்னா அதெல்லாம் எடுத்து தான் வைப்பாங்க. பட் இது வந்து எல்லாமும் ஒன்றா சேர்ந்து கிரேவியும் ஜாஸ்தியாகி சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும். வீட்டுக்கும் கூட செய்யலாம், கெஸ்ட் வந்தால் தான் செய்யணும்னு இல்லை. நம்ம வீட்டுக்கே கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு போட்டு இந்த மாதிரி நிறைய கிரேவி வர மாதிரி செய்ய முடியும்.
இந்த அளவுக்கு நல்லா கொழ கொழப்பாக கரைச்சி வச்சுக்கணும். அடுத்து வந்து கடலை மாவு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிடணும். இப்போ கரைச்சாச்சு. இதை வந்து கரைச்சி வச்ச இந்த உருளைக்கிழங்குல கலந்து விட்டுறணும். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்படி கொழ கொழப்பா இருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க, பிடிக்கும், நல்லா இருக்கும் இது. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வெந்துருச்சு. கரைச்சி வச்ச இந்த உருளைக்கிழங்கையும் கடலை மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். உப்பு டேஸ்ட் பண்ணிட்டு தேவைப்பட்டா உப்பு சேர்த்துக்கலாம். என்னோட மஞ்சத்தூள் வந்து கலர் கம்மியாக இருக்குது. நிறைய தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஆனால் கலரே கொடுக்கல. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. போதும் கொதிச்சது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தலை போடணும். இப்போ என்கிட்ட மல்லித்தலை இல்லை, அதனால நான் போடலை. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக குவான்டிட்டியும் ஜாஸ்தியாகி டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.